வணக்கம். இது இன்றைய நாளில் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு. ஐரோப்பிய ஒன்றியத்தின் தேர்தல் கண்காணிப்பு குழு பிரதிநிதிகள் நேற்று மாலை இலங்கை தமிழரசுக் கட்சியின் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசன் அவர்களை திருகோணமலையில் உள்ள தமிழரசுக் கட்சி மாவட்ட பணிமனையில் சந்தித்தார்.
Yeah. Yeah. And it's only north of there. That's actually where we were today, right?
No, yes. No, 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 we are going there.
So.
We stopped there. This is restaurant. Uh, you are media. Uh, that's, uh, that's why we can put the pictures of uh, us speaking uh, on the website. With candidates, with media, with election administration, on the website of the mission. And uh,
தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரம் யாழ்ப்பாணத்தில் அக்கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் அனுரகுமார திசாநாயக்கவின் பங்கேற்புடன் நடைபெற்றது.
நாங்கள் எல்லாருக்கும் விசேடமாக இந்த தேர்தல் என்பது சமூகத்துக்கான தேர்தல் என்பது உண்மை. அந்த தேர்தலில் எல்லோரும் இந்த அளவு நேற்று நடத்தியிருந்த விவரங்களுக்கு மேலாக இந்த நாட்டு பெண்களை ஏற்றுக்கொண்டார்கள், இந்த நாட்டில் இருக்கின்ற வைத்தியர்கள், விவசாயிகளா, தொழிலாளர்களா, எல்லா துறையையும் சேர்ந்த கிராமங்கள் தோறும் கிராமங்கள் தோறும் மக்களை அனைத்து அந்த வரலாறு ரீதியாக முன்னெடுக்க மக்கள் சக்தியாகும். அந்த வகையில் இன்றைக்கு இலங்கையில் நடைபெறுகின்ற சகல விதமான முன்னெடுப்புகளை இந்த காத்திருக்கிறது. சகல எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி வெற்றி பெறப் போவது. அதனால் வெல்வது உறுதி. ஆனால் நாங்கள் கேட்கின்றோம், அனுரவுடைய அரிசியை வீடு வீடு அரைக்கப்பட்டு போனார்கள். இவர்கள் எல்லாமே ஒரே குட்டையின மூட்டை கட்டைகளாட்டம் இங்கிருந்து அங்கு பாய்வது, இங்கிருந்து அங்கு பாய்வது, தவளை பாய்ச்சல் எல்லாம் வேகமாக இடம்பெறுகின்ற காலம் தான் இந்த காலம். அப்புறம் அந்த தவளை பாய்ச்சல் இடம்பெறுகின்றதன் காரணம் இன்றைக்கு அங்கே நாங்கள் எடுத்து பார்க்கின்றோம், எந்த கட்சியில இருந்தாருங்கிறது நமக்கே தெரியாது. ராஜபக்ச வந்தார், ராஜபக்ச வந்தார், அதன் பிறகு சொல்றாரு, அதன் பிறகு எடுத்துக்கொண்டா இன்றைக்கு சஜித்துக்கு பின்னாலே ஓடுகின்றோம். எங்க ஓடி ஓடி அங்கேயும் இங்கேயும் பாய்ந்து அது கூட்டமைப்பா அல்லது வேற அமைப்பா என்று இன்றைக்கு கேட்கின்றார் மக்கள் கேட்கின்றார்கள். முதல் நாள் சொல்றார் சஜித்துக்கு ஆதரவு இருக்கின்றார். அடுத்த நாள் இரவு நாங்கள் பார்க்கின்றோம், நாங்கள் அதையே ஏற்றுக்கொள்கின்றோம் என்று அவரே நாங்கள் கேட்கின்றோம். நானே கடந்த பத்து வருஷமா என்னை வீட்டுக்கு கூப்பிட்டார்கள். மாற்று மருத்துவர்களை உங்களை இன்னமும் நான் தேடிக்கொண்டிருக்கிறேன். பண்புகளை வளர்த்த மண்ணில் அந்த மண் இன்றைக்கு சீரழிந்து போய்விட்டது. அரசியல் இருக்கின்றோம். கடந்த காலங்களில் நாங்கள் சுய நிர்ணய உரிமைக்காக போராடினோம். இன்றைக்கு சுயத்தையே இழந்த மக்களாக வாழ் பிரதேசம் எங்களுடைய வடமாகாணம், எங்களுடைய யாழ்ப்பாணம் முற்றாக நாசமாக்கப்பட்டிருக்கின்றது. எல்லா வழிகளும் ஒரு ஒரு அற்பமான ஒரு நிலைமையை நோக்கி இன்றைக்கு யாழ்ப்பாணம் மக்களுக்கு தேவை இருக்கின்றது. அப்படியாக இருந்தால் இதிலிருந்து ஒரு மாற்றம் தேவை. அந்த மாற்றத்தை உருவாக்கக்கூடியது தேவை அரசியல் தான். அரசியல்வாதிகளை இந்த நாட்டை நாசமாக்கி இருக்கின்றார்கள். அம்மா, மாமன், மச்சான் எல்லாரும் சேர்ந்து தான் இந்த அரசியல்வாதிகளை கொண்டு வந்தார்கள். அதனால் வேண்டி எங்களுடைய புதவுடைய கூட எங்களுடைய பிள்ளைகள் கடைசியாக கேட்டுக்கொள்வது எனக்காக அல்ல, உங்களுக்காக இல்லை, நமது பிள்ளைகளுடைய எதிர்காலம் ஒன்று இருக்கின்றது. அந்த தீர்வை நாம் உருவாக்க வேண்டும். அந்த உருவாக்கம் என்பது இனி இன்றைக்கு ஒரு புதிய மாற்றம். அந்த மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரே சக்தி தேசிய மக்கள் சக்தி. செல்லக்கூடிய வல்லமையுடைய ஒரே கட்சி இயக்கம். அதனால் எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி வருகை அனுரகுமார திசாநாயக்காவை வெற்றி பெற செய்வோம். எனது உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வளமான நாட்டினை உருவாக்குவதற்காக நீங்கள் வாக்களிக்க வேண்டியது அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுக்கு. எதிர்வருகின்ற இருபத்தி ஓராம் தேதி அமைப்பாளர் தோழர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு பேச்சாளர்களுடைய வரிசையிலே அடுத்ததாக நீங்கள் உங்கள் கரகோஷம் தோழரின் பேச்சினை மொழிபெயர்ப்பதை அன்புடன் அழைக்கின்றோம்.
இலங்கை தமிழரசு கட்சியின் புதுக்குடியிருப்பு பிரதேச சபை முன்னாள் உறுப்பினர் சிவபாதம் குகநேசன் முல்லைத்தீவு ஊடக மையத்தில் ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை நடாத்தியிருந்தார்.
உண்மையிலேயே இன்று எழுபத்தைந்து ஆண்டுகளாக தமிழரசு கட்சி தனித்துவமான tamil மக்களுக்கான கட்சி என பலராலும் பல மக்களாலும் இங்கு கூறப்பட்டு வந்த நிலையிலே எடுக்கின்ற என்ன முடிவாக இருந்தாலும் இறுதியிலே தமிழரசு கட்சி எடுக்கின்ற முடிவுகளுக்கு tamil மக்கள் அடிபணிந்து தங்களுடைய செயல்பாடுகளை செய்திருந்தது யாவரும் அறிந்த ஒன்று. ஆனால் இன்றைய நிலையிலே உண்மையிலேயே மனவேதனை அளிக்கின்ற விடயமாக இருக்கின்றது. தமிழரசு கட்சியின் பல உறுப்பினர்கள் அன்றைய முதலாம் தேதி நடந்த கூட்டத்திற்கு போகாத நிலையிலும் tamilar ஒருவர் ஜனாதிபதி வேட்பாளராக கடைசியும் முதலுமாக இறங்கிய இந்த இக்கட்டான சூழலிலே தமிழரசு கட்சி இவ்வாறான ஒரு முடிவெடுத்திருக்கின்றது என்பதை tamil மக்கள் ஏற்க மறுக்கின்றார்கள். உண்மையிலேயே நாங்கள் ஒவ்வொரு பாராளுமன்ற கடைசியாக இறுதியாக நடந்த பாராளுமன்ற தேர்தலிலே நான் தமிழரசு கட்சி சார்பாக மூன்று பேருக்கு தெளிவாக திட்ட தெளிவாக வேலை செய்திருந்தேன். அந்த வேலை செய்த இடங்களிலிருந்து என்னுடைய முகவர்கள் ஊடாக பல கேள்விகள் எங்கு எங்கள் மத்தியிலே எழுப்பப்படுகின்றது. அந்த எழுப்பப்படுகின்ற கேள்விகளுக்கு பதிலை கூற முடியாத ஒரு துர்ப்பாக்கிய நிலையிலே தமிழரசு கட்சியாகிய நான் இருந்து கொண்டிருக்கின்றேன். உண்மையிலேயே tamil மக்கள் விரும்புகின்ற ஒரு தனித்துவமான தன்னாட்சியை உருவாக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையிலேயே இந்த ஆயுத போராட்டமாக இருந்தாலும் சரி, எழுபது ஆண்டுகளாக தந்தை செல்வா அவர்களால் உருவாக்கப்பட்டு tamil மக்களுக்காக இந்த கட்சியை நெறிப்படுத்தி வழிப்படுத்தி தன்னுடைய அந்த தன்னுடைய கால பகுதிகளிலே நிறைவான ஒரு சேவையை ஆற்றி இறுதியிலே tamil மக்களை கடவுள்தான் காப்பாற்ற வேண்டும் என்கின்ற அந்த இக்கட்டான கதையையும் கூறி தன்னுடைய காலத்தை முடித்து கொண்டார். அவ்வாறு இருந்த சூழலிலே தமிழரசு கட்சியோடு ஒன்றித்து பயணித்த எங்களுடைய மதிப்பார்ந்த பெருந்தலைவர் மாவை சேனாதிராஜா ஐயா அவர்கள் சிறந்த முறையிலே தமிழரசு கட்சியை பாரமெடுத்து சிறப்பான தன்னுடைய காலத்திலே தன்னுடைய சேவைகளையும் ஆற்றியிருந்தார். ஆனால் இன்று தமிழரசு கட்சியில் எடுக்கப்பட்ட முடிவுகள் தவறானது என்பதை தலைவராலும் கூறப்படுகின்றது. அதை நாங்கள் மீடியாக்கள் மூலம் பார்க்கின்ற பொழுது மிக வேதனையாக இருக்கின்றது. உபதலைவர் கூட்டத்திலே கலந்து கொண்டிருந்தும் உபதலைவரிடம் ஒரு மீடியாவில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு பதில் கூறுகின்ற பொழுது தான் அதற்கு உடன்பாடு இல்லை என்ற வகையிலே எந்த மேடையிலும் சஜித்துக்கு ஆதரவாக ஏற மாட்டேன் என்ற வகையிலும் கூறியிருந்தார். ஏன் நீங்கள் எல்லோரும் சேர்ந்து திடமான முடிவை எடுத்திருக்க முடியுமே முடியும் என்கின்ற வகையிலே நான் கேட்கின்றேன். நிச்சயமாக ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கருத்தோடு இருக்கின்றீர்கள். தமிழீழ விடுதலை புலிகளால் உருவாக்கப்பட்ட tamil தேசிய கூட்டமைப்பு சற்று சற்றாக உடைத்தெறிந்து என்று முற்றுமுழுதாக tamil மக்களுக்கான கட்சிகள் என்று கூறக்கூடிய வகையிலே இருக்கின்ற தமிழரசு கட்சியும் இன்று சுக்குநூறாக உடைகின்ற கட்டத்தை எட்டியிருக்கின்றது என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. இவ்வாறான சூழல் இருக்கின்ற பொழுது tamil அரசு கட்சி மிக விரைவில் ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற இருக்கின்ற இந்த குறுகிய காலப்பகுதிக்குள் மீண்டும் tamil மக்களுக்காக, tamil இனத்திற்காக, tamil இனத்தின் இறுதி முடிவுக்காக ஒரே குரலில், ஒருமித்த குரலில் tamil பொது வேட்பாளர் அரியநேந்திரன் அவர்களை ஆதரித்து வாக்களிக்க tamil மக்களுக்கு பணிக்க வேண்டும் என்பதை என்னுடைய மக்கள் சார்பாக உங்களுக்கு பணிவாக வேண்டி நிற்கின்றேன். அது மட்டுமல்லாது எங்களுடைய இன்றைய வேட்பாளர்களை எடுத்துக்கொண்டால் நிச்சயமாக தமிழரசு, அதாவது ரணில் விக்ரமசிங்க அவர்கள் எங்களுடைய tamil மக்களுக்கான எந்த விதமான தீர்வையும் தருவதற்கு சம்மதிக்க மாட்டார். ஏனென்று சொன்னால் தன்னால் அதாவது ஒற்றுமையான ஒரு காலத்திலேயே இந்த விடயத்தை செய்ய மறுத்த அந்த அரசாங்கம் தனித்தனியாக நிற்கின்ற பொழுது நிச்சயமாக ரணில் விக்ரமசிங்க அவர்களால் எங்களுக்கு எந்த விதமான தீர்வு திட்டையும் திட்டத்தையும் தர முடியாது. இந்திய அரசாங்கத்தினால் இந்தியா இலங்கை ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே பதிமூன்றாம் திருத்த சட்டத்தை அமுல்படுத்தி எழுத்து மூலம் இருந்தும் இன்று வரையிலும் அதை ஸ்ரீலங்காவிலே இலங்கையிலே அதை அமுல்படுத்த முடியாத ஒரு கட்டத்தில் இருக்கின்ற ஸ்ரீலங்கா அரசாங்கம் எங்களுக்கு இனியும் என்ன தீர்வு தரும் என்று நாங்கள் சிங்கள வேட்பாளர்களுக்கு வாக்களிக்க முடியும்? இதை நான் உங்களிடம் கேள்வியாக எழுப்புகின்றேன். அது மட்டுமல்லாது சஜித் பிரேமதாசா அவர்கள் புத்த சாசன அமைச்சிலே இருக்கின்ற பொழுது முன்னூறுக்கும் மேற்பட்ட விகாரைகளை வடக்கு கிழக்கெங்கும் பரப்பி விஸ்தரித்து சிங்கள இனத்தினுடைய அடையாளங்களை
காவல்துறையினரின் பாதுகாப்புடன் முல்லைத்தீவில் இன்றும் இடம்பெற்று வரும் தபால் மூல வாக்களிப்பு ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு நடவடிக்கைகள் நாடளாவிய ரீதியில் ஆரம்பமாகி இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. புதியவர்களுக்கு வாக்களித்து பரிசீலித்து பார்ப்பதற்குரிய தருணம் இதுவல்ல என்று பாரத் அருள்சாமி தெரிவித்திருந்தார்.
ரணில் விக்ரமசிங்க அவர்கள் பற்றி சொல்கிற ஒரு விஷயம் உங்கள்கிட்ட எஸ்டேட்லேயும் சரி டவுன்லேயும் சரி ரெண்டு முக்கியமான விஷயம் சொல்லுவாங்க. ஒன்று, ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வெத்துட்டார்னா இந்த நாடை இந்த நிலைமைக்கு ஆக்கின ஊழல்வாதிகள், களவாணிகள் இவங்க எல்லாரையும் வந்து ரணில் விக்ரமசிங்க பாதுகாக்கிறார். அது முதலாவது குற்றச்சாட்டு. ரெண்டாவது குற்றச்சாட்டு, இவ்வளோ காலம் எங்களுக்கு வந்து நாங்கள் எல்லாருக்கும் ஓட்டு போட்டு போட்டு எதுவுமே கிடைக்கல, இந்த முறையாச்சும் நம்ம ஒரு மாற்றத்தை கொண்டாடுவோம் அப்படின்ற ரெண்டாவது கருத்து. இது ரெண்டும் தான் பெருவாரியாக பேசப்படுற விஷயங்கள். நம்ம எஸ்டேட் உள்ளுக்கோ நம்ம வீடுகள்லையோ நம்ம புசலா டவுனுக்கு வந்து புசலா டவுன்லையோ கம்பள டவுன்லையோ. இன்னைக்கு நாட்டினுடைய ஊழல்வாதின்னு நீங்கள் சொல்கிற, இல்லாட்டி சந்தர்ப்ப அரசியல்வாதிகள்னு சொல்கிற, இல்லாட்டி செல்லமுத்தையா சொன்ன தன்னுடைய சுயநல லாபத்துக்காக மாற்றி மாற்றி இங்கிட்ட எல்லாம் கதைக்கிற சில பேர் வந்து நம்ம எல்லாருமே ஐடென்டிஃபை பண்ணி வச்சுருப்போம். இப்போ நம்ம கட்சியிலேயே ஒருத்தர் இருந்தார், நம்ம கட்சியில் இருக்க தட்டியும் நம்ம கட்சியில் உள்ளவங்கெல்லாம் நல்லவங்க, நம்ம கட்சி விட்டு போனவனுங்க நம்ம மாதிரி களவாணிங்க வேற யாரும் இல்லைன்ற மாதிரி தான் அவங்களும் கதைப்பாங்க. இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிற ஒரே விஷயம் என்னன்னா, இன்னைக்கு இது நாட்டினுடைய தலைவரை தேர்ந்தெடுக்கிற தேர்தல். இன்னைக்கு முப்பத்தொம்போது தேர்தலில் வந்து போட்டியிடுற வேட்பாளர்கள் இருக்காங்க. இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் எல்லாத்தோடையும் கதைச்சி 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 கடைசி எங்களுடைய தேசிய சபையில உங்களை அங்கத்துவம் பண்ற தேசிய சபை உறுப்பினர்களை கூட்டிட்டு வந்து அவங்கள்ட்டையும் ஆர்கியூமெண்ட் பண்ணி தான் நாங்க இந்த இருக்கிற முப்பத்தொம்போது வேட்பாளர்கள்ல எங்களுடைய சமூகத்துக்கும் எங்களுடைய நாட்டுக்கும் யார் வேலை செய்யக்கூடிய ஒரு தலைமைத்துவத்தை தரக்கூடிய ஒரு தலைமைத்துவ பண்போட செயல்படக்கூடிய வந்து யாருன்னு சொல்லி நாங்கள் தேர்ந்தெடுத்தோம். அதில் தான் இன்னைக்கு எல்லாருமே ஏகமனதாக முடிவெடுத்தோம், கௌரவ ரணில் விக்ரமசிங்க அவர்களை வெற்றி பெற செய்ய வேணும்னு. இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் அவரை வெற்றி பெற வைக்கணுன்ற ஒரு முடிவை எடுத்தோடனே அவருக்கு இருந்த அலை வந்து ஒரு வெற்றி அலையா மாற்றப்பட்டுன்றதை யாருமே மறுக்க முடியாது. அதே நேரம் இன்னைக்கு நான் முதல்ல சொன்ன மாதிரி எதிர்கட்சிகள் எங்க மேல வைக்கிற விமர்சனங்கள் வந்து எங்களால வந்து இப்படி ஊழல்வாதிகளை பாதுகாக்கிறாங்க, இப்படி செய்யறாங்க, அப்படி செய்யறாங்கன்னு. இன்னைக்கு தலைவரை நான் என்ன சொல்றேன்னா, நாம யாரையும் பாதுகாக்க தேவையே இல்லை. ஒவ்வொருத்தவங்களும் அடுத்து இந்த தேர்தல் முடிஞ்ச பிறகு பிரதேச சபை தேர்தல் வரப்போகுது, மாகாண சபை தேர்தல் வரப்போகுது, பாராளுமன்ற தேர்தல் வரப்போகுது. அதுல நீங்க யார் இந்த மாதிரி நினைக்கிறீங்களோ அவங்களெல்லாம் நிராகரிச்சிருங்க. யாரு வேலை செய்யலையோ, யாரு சந்தர்ப்பத்தை பயன்படுத்தலையோ, யார் உங்களுக்கு எதுவும் பண்ணி கொடுக்கலையோ அவங்கள தாராளமா நிராகரிக்கிறதுக்கான வாய்ப்பு அந்த தேர்தலில் இருக்கு. இந்த தேர்தலில் இல்லை. இந்த தேர்தலில் நம்மளுடைய அடுத்த நாள் வாழ்க்கை எப்படி இருக்குன்றது தான் நாங்கள் முடிவு பண்ண போறோம். அதனால தான் நாங்கள் இன்னைக்கு இந்த நாடு, நான் இப்போ நான் என்ன சொல்றேன்னா, நம்ம எல்லாருமே கிரிக்கெட் மேட்ச் பார்ப்போம், கிரிக்கெட் மேட்ச் விளையாடுவோம். ஒரு கிரிக்கெட் மேட்ச்ல வந்து இப்போ குரூஷியல் டைம், இப்போ ஒரு பால்ல நம்ம சிக்ஸ் ஒன்று அடிச்சே ஆகணும், வேற வழியே இல்லை. அப்போ அந்த நேரம் வந்து இல்லை நீ எனக்கு கேப்டன் கொடுத்தா தான் நான் சிக்ஸ் அடிப்பேன், இல்லாட்டி நான் அடிக்க மாட்டேன்னு சொன்னா எப்படி அந்த விஷயம் நடக்கும்?
நான் அந்த உதாரணத்தை தான் சொல்கிறேன். இப்போ நம்ம இங்கே புசலாவு கிரவுண்டில் இன்னைக்கு அந்த இது என்ன புசலாவு பிரீமியர் லீக் நடந்துச்சுல்ல, அப்போ புசலாவு பிரீமியர் லீக்ல வந்து இப்போ ஒரு போலைக்கு சிக்ஸ் அடிக்கணும். சிக்ஸ் அடிக்கணும்னா இல்லை இப்போ அடிக்க வர்றவர் வந்து இல்லை நீங்கள் எனக்கு கேப்டன் பதவி இப்போ உடனே தாங்க, தந்தால் தான் நான் சிக்ஸ் அடிப்பேன்னா உங்களுக்கும் சரியில்லை, அந்த அணிக்கும் சரியில்லை, இந்த நாட்டுக்கும் சரியில்லை. அது மாதிரி தான் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் அவரை கூப்பிட்டு கொடுத்த நேரம் இல்லை நீங்கள் இப்படியெல்லாம் செஞ்சால் தான் நான் ஜனாதிபதிக்கு வருவேன் அப்படின்னு சொன்னதுனால நாம் இங்கே பட்டினியில் இருக்கோம். இங்கே நாடு வந்து தீக்கிரை ஆகிக்கிட்டு இருக்கு, இங்கே கலவரங்கள் வெடிச்சுக்கிட்டு இருக்கு, பாராளுமன்றத்தை தாக்க கூட்டம் போய்கிட்டு இருக்கு. அந்த நேரம் ஒரு தலைமையை ஏற்று எடுத்து நடத்தி இன்னைக்கு நாட்டை ஒரு ஸ்திரத்தன்மைக்கு கொண்டு வந்த தலைமைத்துவம்ன்றது வந்து ரணில் விக்ரமசிங்க அவர்கள்ட்ட மாத்திரம் தான் இருக்கு.
இத்துடன் இன்றைய நாளில் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு நிறைவடைகின்றன. வணக்கம்.